நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பாரத பிரதமராக narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்க வேண்டுமென பாஜக மாநில செயலாளர் SG Suryah Vallimalai கோவிலில் சுவாமி தரிசனம். நாடு முழுவதும் 7 கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் சமீபத்தில் ஊடகங்களில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியானது. அதில் 350க்கும் மேல் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்டுள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். பொன்னை அடுத்த வெள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பாஜக மாநில செயலாளர் SG Suryah சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில் மூன்றாவது முறையாக narendra modi அவர்கள் பாரத பிரதமராக வர வேண்டும் என கோவிலில் வழிபட்டதாகவும் வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி இதனை நிறைவேற்றி தருவார் என நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கன்னியாகுமரியில் பாரத பிரதமர் தியானம் செய்வதில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்து வருகின்றனர். இதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தவே மாட்டோம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வார் என்றார்.
எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்து பிஜேபிக்கு சாதகமாக வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். இப்போ இன்னைக்கு காலையில் வள்ளிமலை திரு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பாரதிய ஜனதா கட்சி கட்சி தொண்டர்களோட சிறப்பு பூஜை, சிறப்பு வழிபாடு. ஆறுமுகம் கொண்ட முருகர் அவர்கிட்ட 400 இடங்களுக்கு குறையாமல் எங்கள் கூட்டணியும் 150 இடங்களுக்கு குறையாமல் பாரதிய ஜனதா கட்சியும் வெற்றி பெற வேண்டும் என்றும், narendra modi அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக வேண்டும் என்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அந்த கோயில் வழிபாடு முடிஞ்ச உடனே இப்போ திருவல்லம் ஊரில் இருக்கக்கூடிய திருவல்லம் கோவிலில் வில்வநாதீஸ்வரர் அவருக்கு சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜை நடைபெற்றது. மிகப்பெரிய வெற்றியை அடைந்து மூன்றாவது முறையாக ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்றாவது முறையாக அவர் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காக சிறப்பு பூஜைகளும் பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் பல பேர் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டனர். நன்றி.
ஜூன் 4 நாளான்னைக்கு மிகப்பெரிய ஒரு நாள். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கப் போகிறது. எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே அதை உறுதி செஞ்சிருக்கு. குறைந்தபட்சம் 400 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கப் போகுது. இன்றைய பிரதமர் பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் ஒப்பாரும் மிக்காரும் உள்ள தலைவர் அப்படின்றத நிரூபிப்பதற்காக மூன்றாவது முறையாக அரியணையில் ஏற இருக்கிறார். நான்காவது முறையும் ஏறுவார். அவருக்காக சிறப்பு பிரார்த்தனைகளோடு சிறப்பு பூஜைகள் சோளிங்கர் மலை மேல் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் கோவிலில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையை நடத்தி narendra modi அவர்கள் அடுத்த 10 ஆண்டுகள் குறைந்தபட்சம் பாரத பிரதமராக நீடிக்க வேண்டும். அதற்கு அவருக்கு எல்லாம் வல்ல உடல் நலனையும் ஒத்துழைப்பையும் கடவுள் வணங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தற்போது திரும்பிக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம். வேலூர் மாவட்டம் சோளிங்கர் மலைக்கோயில் யோக நரசிம்மர் கோயிலில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கு குறையாமல் வென்று மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும் என்று சிறப்பு பூஜையை செய்துவிட்டு தற்போது மலையிலிருந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய வெற்றி நாளாக பாரத பிரதமர் மூன்றாவது முறை மிகப்பெரியதொரு வெற்றியை பெற்று இந்தியாவை மேலும் 10 ஆண்டுகள் ஆள்வதற்கு இது மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜூன் 4 நோக்கி. நன்றி, வணக்கம்.